தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி நேதாஜி நகரில் உள்ள பழமை வாய்ந்த சுயம்புவாய் உருவான பாலநகம்மாள் கோவில் சித்திரை திருவிழாவில் மூன்றாம் நாளான இன்று உச்சகட்ட நிகழ்ச்சியான பால்குட ஊர்வலத்தில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ஆண் பெண் பக்தர்கள் கையில் காப்பு கட்டி விரதமிருந்து வேப்பிலையுடன் பால்குடம் சுமந்து வந்து நேர்த்திக்கடன் செலுத்தினார்கள். முன்னதாக ஆண்டிப்பட்டி பாலநாகம்மாள் கோவிலில் இருந்து புறப்பட்ட ஊர்வலத்தில் தார தப்பட்டை மற்றும் பேண்டு வாத்தியங்கள் முழங்க கழுத்தில் மலர் மாலைகள் அணிந்து வாயில் வேல் அலகு குத்தி பால்குடங்களை சுமந்து அருள் வந்து ஆடியபடி ஒரு கிலோமீட்டர் தூரம் நகரின் முக்கிய வீதிகளின் வழியாக ஊர்வலமாக வந்து மீண்டும் கோவிலை அடைந்தனர். ஊர்வலத்துக்கு முன்பாக நூற்றுக்கும் மேற்பட்ட ஆண்களும் பெண்களும் பால்குடம் சுமந்து வருபவர்களை ஆடியபடி மஞ்சள் பூசி வரவேற்று அழைத்து வந்தனர். இதையடுத்து கோவிலுக்கு வந்த பால்குடங்கள் அம்மனுக்கு அபிஷேகம் செய்யப்பட்டு தீபாராதனை காட்டப்பட்டு சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. இவ்விழாவில் ஆண்டிப்பட்டி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் முருகமங்கலம் கிராமத்தில் பழமையான ஸ்ரீ பாலமாரியம்மன் ஆலய தீமிதி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. கடந்த ஆறாம் தேதி காப்பு கட்டுதலுடன் தினமும் அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று வந்தன. விழாவின் முக்கிய நிகழ்வான தீமிதி திருவிழா நேற்று பலவாற்றங்கரையிலிருந்து விரதமிருந்த பக்தர்கள் சக்தி கரகம் பால்குடங்களுடன் வானவேடிக்கை மேளதாள வாத்தியங்கள் முழங்க ஊர்வலமாக கோவிலை வந்தடைந்தனர். பின்னர் கோவிலின் முன்பு அமைக்கப்பட்டிருந்த தீக்குண்டத்தில் இறங்கி தீமிதித்து பக்தர்கள் தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து பக்தர்கள் கொண்டு வந்த பாலினை கொண்டு பாலபிஷேகமும் மகா தீபாரதனையும் காண்பிக்கப்பட்டது. இதில் சுற்றுவட்டார கிராமங்களிலிருந்து திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டு சென்றனர். விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் சக்திபுரம் என்ற உப்புவேலூர் கிராமம் அருள்மிகு ஸ்ரீ பழனி ஆண்டவர் என்கிற ஸ்ரீ பாலமுருகன் ஆலய நூதன ராஜகோபுர அஷ்டமந்தன மகா கும்பாபிஷேக பெருவிழாவை முன்னிட்டு நேற்று மூன்றாம் கால பூஜை மற்றும் சத்ரு சம்ஹார ஹோமம், வேத பாராயணம், நவகிரக ஹோமம், விசேஷ திரவிய ஹோமம் ஆகியவை நடைபெற்றன. தொடர்ந்து மகா பூர்ணாகதி செலுத்தி கலசங்களுக்கு கற்பூர அரத்தி காண்பிக்கப்பட்டது. மேலும் மூன்றாம் கால பூஜையில் மயிலம் பொம்மபுர ஆதீனம் இருபதாம் பட்ட குருமகா சன்னிதானம் ஸ்ரீ சிவஞான பாலய சுவாமிகள் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார். தொடர்ந்து காலை நான்காம் கால யாகசாலை பூஜை கணபதி ஹோமத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து வேதிகர்ச்சனை, விசேஷ சாந்தி, நாடி சந்தானம், தத்துவார்ச்சனை, சுப்பிரமணிய மூலமந்திர ஹோமம் ஆகியவை நடைபெற்றன. தொடர்ந்து மகா பூர்ணாகதி செலுத்தி கலசங்களுக்கு பஞ்சமுக தீபாரதனை, கற்பூர அரத்தி காண்பிக்கப்பட்டது.
காலை ஒன்பது முப்பது மணியளவில் யாத்ராதான சங்கல்பம் கலச புறப்பாடு நடைபெற்றது. மேலும் ஒன்பது நாற்பத்தைந்து மணியளவில் ராஜகோபுரம் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. மேலும் மூலவர் ஸ்ரீ பாலமுருகன் மற்றும் பரிவார மூர்த்திகளுக்கு மகா அபிஷேகம் மற்றும் மகா தீபாராதனை, பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. இதில் உப்பு வேலூர் கிராம பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். தமிழகத்தில் புகழ்பெற்ற அம்மன் ஆலயங்களில் ஒன்றான கரூர் தேர்வீதி அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் ஆலயத்தில் ஆண்டுதோறும் வைகாசி திருவிழா சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் நேற்று தொடங்கிய வைகாசி விழாவின் முக்கிய நிகழ்வாக காலை கம்பம் வழங்கும் நிகழ்ச்சியை தொடர்ந்து நேற்று மாலை மாரியம்மன் ஆலயத்திலிருந்து கம்பம் அமராவதி ஆற்றுக்கு சென்று அங்கு கம்பத்திற்கு மஞ்சள் நீர், பால் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று தொடர்ச்சியாக கம்பத்திற்கு வேப்பிலை கட்டி பல்வேறு வண்ண மாலைகள் அணிவித்த பிறகு கோவில் பூசாரி கம்பத்தை தோளில் சுமந்தவாறு மேளதாளங்கள் வான வேடிக்கையுடன் அமராவதி ஆற்றிலிருந்து புறப்பட்ட மாரியம்மன் கம்பம் கருப்பாய் கோவில் தெரு, வாசுகி மகால், கச்சேரி பிள்ளையார் கோவில் உள்ளிட்ட முக்கிய வீதிகள் வழியாக ஆயிரக்கணக்கான பக்தர்கள் முன்பின் செல்ல ஆரவாரத்துடன் கம்பம் அசைந்து அசைந்து தேர்வீதி அருள்மிகு மாரியம்மன் ஆலயம் வந்தடைந்தது. மாரியம்மன் கம்பம் வருகையை ஒட்டி வழியெங்கிலும் ஏராளமான பக்தர்கள் தீர்த்துக்குடம் மற்றும் தேங்காய் பழம் எடுத்து நேர்த்திக்கடனை செய்தனர். அதனைத் தொடர்ந்து மாரியம்மன் ஆலய நுழைவாயிலில் கம்பம் நடும் விழா சிறப்பாக நடைபெற்றது. ஆண்டுதோறும் வைகாசி மாதம் திருவிழாவை முன்னிட்டு கரூர் மட்டுமல்லாது பல்வேறு ஊர்களிலிருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் மாரியம்மன் ஆலயம் வருகை புரிந்து சுவாமி தரிசனம் செய்தனர். அதைத் தொடர்ந்து நேற்றிரவு பத்து மணி வரை கம்பத்திற்கு பக்தர்கள் தீர்த்தம் பால்குடம் ஊற்ற அனுமதிக்கப்பட்டுள்ளது. அதன் தொடர்ச்சியாக இனி நாள்தோறும் காலை ஐந்து மணிக்கு நடை திறக்கப்பட்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்ற பிறகு கம்பத்திற்கு பக்தர்கள் வேண்டுதலை நிறைவேற்றும் விதமாக பால், மஞ்சள் நீர் உள்ளிட்ட நேர்த்திக்கடனை செய்ய ஆலய நிர்வாகத்தினர் ஏற்பாடுகளை செய்துள்ளனர். புகழ்பெற்ற அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் ஆலய கம்பம் விழாவை முன்னிட்டு கரூர் நகர போலீசார் இருநூறுக்கும் மேற்பட்டோர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர்.
ஸ்ரீ கூத்தை பெருமாள் ஐயனார் ஸ்ரீ வீரமா காளியம்மன் கோவில் தீமிதி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் தீமிதித்து நேர்த்திக்கடன் செலுத்தி சுவாமி தரிசனம் செய்தனர். திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே சங்கேந்தி பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ கூத்த பெருமாள் ஐயனார் ஸ்ரீ வீரமா காளியம்மன் கோவில் சித்திரை திருவிழா கடந்த ஐந்தாம் தேதி காப்பு கட்டுதலுடன் திருவிழா துவங்கியது. அதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் சுவாமி வீதி உலா, சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. விழாவின் முக்கிய நிகழ்வான நேற்று தீமிதி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. தீமிதி திருவிழாவில் நூற்றுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் பால்குடம், செடில் கவடிகள் எடுத்து வந்து கோவில் அருகில் அமைக்கப்பட்ட தீக்குண்டத்தில் தீமிதித்து தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தி சுவாமி தரிசனம் செய்தனர். இந்த தீமிதி திருவிழாவில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து கோவில் அருகில் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் வட்டம் பாண்டமங்கலத்தில் உள்ள மகா மாரியம்மன் ஆலயத்தில் வைகாசி மாத தேர் திருவிழாவை முன்னிட்டு காப்பு கட்டி கம்பம் ஊன்றி மிக விமர்சையாக நேற்று ஞாயிற்றுக்கிழமை இரவு துவங்கியது. முன்னதாக செக்கடியான் வாய்க்கால் துறையில் கம்பம் கண் திறக்கப்பட்டு புனித கம்பத்திற்கு பூஜைகள் செய்து பின் புனித கம்பம் பல்வேறு வீதிகள் வழியாக மகாமாரியம்மன் கோவில் வந்தடைந்து கோவில் முன்பு புனித கம்பம் ஊன்றப்பட்டு முன்னதாக மகாமாரியம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் செய்த பின் காப்பு கட்டப்பட்டது. பக்தர்கள் கம்பத்திற்கும் மகாமாரியம்மனுக்கும் தினமும் புனித நீரும் காவிரி நதிநீரும் மற்றும் பால், மஞ்சள் நீர் ஊற்றி வணங்கி வருகின்றனர். மேலும் மே பதினெட்டாம் தேதி பூச்சொரிதல் விழாவும், மே பத்தொன்பதாம் தேதி ஞாயிறு மறுகாப்பு கட்டு பூச்சொரிதல் விழாவும், மே இருபதாம் தேதி திங்கட்கிழமை சிங்க வாகனம் புறப்பாடும், மே இருபத்தி ஒன்று செவ்வாய்க்கிழமை காமதேனு வாகன புறப்பாடும், மே இருபத்தி இரண்டு புதன்கிழமை உற்சவர் மகாமாரியம்மன் புறப்பாடும், மே இருபத்தி மூன்று வியாழன்கிழமை சிங்க வாகன புறப்பாடும், மே இருபத்தி நான்கு வெள்ளியன்று அன்னப்பட்சி வாகன புறப்பாடும், மே இருபத்தைந்து சனிக்கிழமை காளை வாகன புறப்பாடும், மே இருபத்தி ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வடிசோறு மாவிளக்கு இரவு குதிரை வாகன புறப்பாடும், மே இருபத்தி ஏழு திங்கட்கிழமை மாலை நான்கு முப்பது மணிக்கு திருத்தேர் திருவீதி உலா நிகழ்வும், மே இருபத்தெட்டு செவ்வாய்க்கிழமை மாலை நான்கு மணிக்கு தீமிதி விழாவும், மாலை ஆறு மணிக்கு உற்சவர் மகாமாரியம்மன் திருவீதி உலாவும், மே இருபத்தி ஒன்பது புதன்கிழமை பொங்கல் மற்றும் மாவிளக்கு நிகழ்ச்சியும், மே முப்பது வியாழன்கிழமை கிடாவெட்டும் மாவிளக்கு நிகழ்ச்சியும், மே முப்பத்தி ஒன்று வெள்ளியன்று மஞ்சள் நீராட்டு விழா மகாமாரியம்மன் புறப்பாடு நிகழ்வும், ஜூன் ஒன்று சனிக்கிழமை மஞ்சள் நீராட்டு விழா சுவாமி புறப்பாடு விழாவுடன் வைகாசி தேர் திருவிழா மிக விமர்சையாக நடைபெற உள்ளன. விழாவிற்கான ஏற்பாடுகளை doctor V S S Somasekar, ஊர்காரியக்காரர், பாண்டமங்கலம் பேரூராட்சி தலைவர் மற்றும் எஸ் முருகானந்தம் ஊர் பண்ணைக்காரர் மிக சிறப்பாக செய்து வருகின்றனர்.
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை அருகே உள்ள சாமியார்பட்டி கிராமத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ வராகி அம்மன் திருக்கோவிலில் வளர்பிறை பஞ்சமி திருநாளை முன்னிட்டு அம்மனுக்கு சிறப்பு அலங்கார ஆராதனைகள் நடைபெற்றன. இக்கோவிலில் ஸ்ரீ வராகி அம்மன் பிரம்மாண்டமான அமர்ந்த நிலையில் அருள்பாலிக்கிறார். பக்தர்கள் தங்கள் வேண்டிய வரம் கிடைக்க பஞ்சமி நாளில் வராகி அம்மனை நினைத்து வழிபடுவது சிறப்பம்சமாகும். பஞ்சமி திருநாளில் ஏராளமான பக்தர்கள் அம்மனை வழிபாடு செய்தனர். முன்னதாக பிரம்மாண்டமாக அமர்ந்த நிலையில் அருள்பாலிக்கும் வராகி அம்மனுக்கு புதுப்பட்டு சேலை அணிவித்து விரலி மஞ்சள் மாலை, அரளிப்பூ மாலை மற்றும் வண்ண மலர் மாலைகள் சாற்றி அம்மனை சிறப்பாக அலங்கரித்தனர். இதனையடுத்து அம்மனுக்கு அன்னம், பழங்கள், இனிப்பு வகைகள், கிழங்கு வகைகள் வைத்து நெய்வேத்தியம் செய்யப்பட்டது. பின்னர் குங்குமம் கொண்டு அர்ச்சனைகள் செய்து கோடி தீபம், நான்குமுக தீபம் மற்றும் பஞ்சமுக கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டன. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ வராகி அம்மனுக்கு தேங்காய் விளக்கேற்றி வழிபட்டனர். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரியில் அருள்பாலிக்கும் அருள்மிகு ஸ்ரீ சேவுக பெருமாள் ஐயனார் ஆலயம் எண்ணூறு ஆண்டுகள் பழமையான ஆலயமாகும். சிவகங்கை சமஸ்தானம் தேவஸ்தானத்திற்குட்பட்டு இந்த ஸ்ரீ சேவுக பெருமாள் ஐயனார் கோவில் திருத்தேரோட்ட விழா மிகவும் புகழ்பெற்றதாகும். வைகாசி பிரம்மோற்சவ பத்து நாள் விழாவாக நடைபெறும் இந்த திருவிழா காப்பு கட்டுதல் மற்றும் கொடியேற்றத்துடன் துவங்கியது. அதைத் தொடர்ந்து சிங்கம்புணரி அடைக்கலம் காத்த நாட்டார்கள், தேவஸ்தான அதிகாரிகள் முன்னிலையில் ஸ்ரீ சேவுக பெருமாள் ஐயனார் சுவாமி மற்றும் பிடாரி அம்மன், விநாயகர் மற்றும் சிவாச்சாரியார்களுக்கு காப்பு கட்டி கொடியேற்றப்பட்டது. இக்கோவிலில் முக்கிய விழாவான மே பதினாறாம் தேதி வியாழக்கிழமை திருக்கல்யாண வைபவம், பதினேழாம் தேதி திகிலூட்டும் கழுவன் திருவிழாவும், இருபதாம் தேதி தேரோட்டம், இருபத்தி ஒன்றாம் தேதி பூப்பல்லாக்கு நிகழ்ச்சியும் நடைபெறவுள்ளது.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் இலுப்புத்தோப்பு ஸ்ரீ அருள்மிகு நாகமுத்து மாரியம்மன் ஆலய வர்ண கலாப அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு கோவில் முன்பு யாகசாலை அமைக்கப்பட்டு நான்கு கால பூஜைகள் சிறப்பாக நடைபெற்றன. மேலும் இன்று காலை கோ பூஜை, நாடி சந்தானம், தத்துவார்ச்சனை, ஸ்பரிசாகுதி, நான்காம் கால விசேஷ மூலிகை திரவிய ஹோமங்கள் நடைபெற்றன. தொடர்ந்து மகா பூர்ணாகதி செலுத்தி கலசங்களுக்கு மகா தீபாராதனை, பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர அரத்தி காண்பிக்கப்பட்டது. மேலும் காலை ஒன்பது முப்பது மணி அளவில் யாத்ரா தானம் மற்றும் காலை ஒன்பது மணிக்கு தீர்த்த கடம் புறப்பாடு நடைபெற்றது. மேலும் காலை ஒன்பது நாற்பத்தைந்து மணிக்கு ஆலய கோபுரம் மற்றும் விமான கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து மூலவர் அருள்மிகு நாகமுத்து மாரியம்மன் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு மகா அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்ட மூலவர் ஸ்ரீ நாகமுத்து மாரியம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர அரத்தி காண்பிக்கப்பட்டது. இதில் திண்டிவனம் நகர பொதுமக்கள், திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் கோவில்பட்டியில் உள்ள செண்பகவல்லி அம்பிகா சமேத கைலாசநாதர் கோவில் உள்ளது. இக்கோவில் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகள் பழமையானதும் மேற்கு பார்த்த சிவாலயம் என்று சிறப்பு பெற்றது. இக்கோவிலின் வைகாசி விசாக திருவிழா சிறப்பு பெற்றதாகும். இதையொட்டி இந்த ஆண்டு திருவிழா இன்று காலை கொடியேற்றத்துடன் தொடங்கியது. முன்னதாக செண்பகவல்லி அம்பிகா சமேத சிறப்பு கைலாசநாதர் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக அலங்காரம், தீபாராதனைகள் நடந்தது. இதில் இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரிகள், கட்டளைதாரர்கள், அரசியல் பிரமுகர்கள் உள்ளிட்டோர் மற்றும் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து பத்து நாட்கள் நடைபெறும் விழாவில் முதல் நாள் கேடயம் புறப்பாடாகி ஒவ்வொரு நாளும் சுவாமி மயில், குதிரை, அன்னம், காமதேனு போன்ற வாகனங்களில் எழுந்தருளி புறப்பாடாகி பக்தர்களுக்கு காட்சி தந்து அருள்பாலிப்பார். விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான இருபத்தி ஒன்றாம் தேதி திருத்தேரோட்ட நிகழ்ச்சி நடைபெறும். இதற்கான ஏற்பாடுகளை தமிழ்நாடு இந்து சமய அறநிலைத்துறை கட்டளைதாரர்கள் அக்ரஹாரம், கோவில்பட்டி கீழத்தெரு, மேலத்தெரு, கொண்டையம்பட்டி ஊர் பொதுமக்கள், விழா குழுவினர் செய்து வருகின்றனர்.
திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு அடுத்து மேலச்சேரி கிராமத்தில் அருள்மிகு பாஞ்சாலியம்மன் கோவிலில் அக்னி வசந்த விழா கடந்த மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி தினமும் மகாபாரத சொற்பொழிவு, இரவு நாடகமும் நடைபெற்றது. இன்று காலை கோவில் வளாகத்தில் துரியோதனன் படுகள நிகழ்ச்சி நடைபெற்றது. நாடக நடிகர்கள் துரியோதனன், பீமன், கிருஷ்ணன் வேடமணிந்து படுகள நிகழ்ச்சியை நடித்து காட்டினர். அதனைத் தொடர்ந்து பாஞ்சாலி அம்மனுக்கு துரியோதனன் குருதி கூந்தலில் தடவி கூந்தல் முடிந்து சுவாமி வீதி உலா நடைபெற்றது. விழாவில் இருபதுக்கும் மேற்பட்ட கிராமங்களிலிருந்து திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் பேட்டை ராஜராஜேஸ்வரி மடாலயத்தில் இந்த வருடம் சங்கர ஜெயந்தி விழா மூன்று நாட்கள் சிறப்பாக நடைபெற்றது. இந்த வருடம் சங்கர ஜெயந்தி விழாவின் மூன்றாம் நாள் நிகழ்வாக நேற்று ஞாயிற்றுக்கிழமையன்று சங்கராச்சாரியார் திருவுருவப் படத்திற்கு பல வர்ண மலர்களால் சிறப்பு அலங்காரம் செய்து கலசம் ஸ்தாபிக்கப்பட்டு பல வகை கனிகள் மற்றும் பூக்கள் வைக்கப்பட்டு அர்ச்சனை செய்து நாமாவளிகள் கூறி பஜனையுடன் தூப தீபத்துடன் நெய்வேத்தியங்கள் சமர்ப்பிக்கப்பட்டது. அடுக்கு ஆரத்தி, பஞ்ச ஆரத்தி, நாக ஆரத்தியுடன் மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. மேலும் நாமாவளிகள் கூறி சோடச உபச்சாரத்துடன் மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். சாதுக்கள் மற்றும் அடியார்களுக்கு அன்னபாலிப்பு சிறப்பாக நடைபெற்றது. விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அருட்பிரசாதமும் அன்னதானமும் சிறப்பாக வழங்கப்பட்டது. தியாகராஜ சுவாமி எழுந்தருளியுள்ள சப்தவிடங்க ஸ்தலங்களில் ஒன்றான திருவாரூர் மாவட்டம் திருக்காரவாசல் அருள்மிகு கண்ணாயிரநாத சுவாமி ஆதிவிடங்க தியாகராஜ சுவாமி திருக்கோவிலில் வைகாசி விசாக திருவிழா இன்று கொடியேற்றத்துடன் துவங்கியது. இதையொட்டி அருள்மிகு விநாயகர், சுப்பிரமணியர், சந்திரசேகரர், சண்டிகேஸ்வரர் ஆகிய சுவாமிகள் அலங்கரிக்கப்பட்டு கொடிமரம் அருகே எழுந்தருள செய்யப்பட்டது. தொடர்ந்து ரிஷப படம் வரையப்பட்ட கொடிக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு வேத மந்திரங்கள் முழங்க கொடிமரத்தில் கொடியேற்றப்பட்டது. பின்னர் கொடிமரத்திற்கு தீபாராதனை நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டனர்.
சங்கீத மும்மூர்த்திகளில் ஒருவரான ஸ்ரீ சத்குரு தியாகராஜரின் இருநூற்றி ஐம்பத்தி ஏழாவது ஜெயந்தி விழாவையொட்டி மேலவடம் போக்கி தெருவில் உள்ள சங்கீத மும்மூர்த்திகளின் அவதார ஜென்ம பூமியில் இருநூறுக்கும் மேற்பட்ட கர்நாடக சங்கீத இசைக்கலைஞர்கள் பஞ்சரத்ன கீர்த்தனைகளை பாடி இசை ஆராதனை வழிபாடு நடத்தி வழிபாடு நடத்தினர். சங்கீத மும்மூர்த்திகள் ஸ்ரீ ஷியாமா சாஸ்திரிகள், ஸ்ரீ சத்குரு தியாகராஜர், ஸ்ரீ முத்துசுவாமி தீட்சிதர் ஆகிய மூவரும் கிபி பதினேழாம் நூற்றாண்டில் திருவாரூரில் சமகாலத்தில் பிறந்து சாஸ்திரிய சங்கீதத்தை வளர்த்து இசை என்ற சொல்லுக்கு இலக்கணம் வகுத்து தந்து உலகளவில் கொண்டு சென்றவர்கள். சங்கீத மும்மூர்த்திகளில் இரண்டாவதாக அவதரித்து ஸ்ரீ சத்குரு தியாகராஜர் திருவாரூர் புதுத்தெருவில் உள்ள இல்லம் ஒன்றில் கிபி ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு சித்திரை மாதம் பூச நட்சத்திர நாளில் பிறந்தார். இவர் வாழ்நாளில் எண்ணற்ற சங்கீத கீர்த்தனைகளை இறைவன் மீது இயற்றியுள்ளார். குறிப்பாக ஸ்ரீ ராமபிரான் மீது ஸ்ரீ சத்குரு தியாகராஜர் சங்கீத கீர்த்தனைகளை பாடியுள்ளார். இவரது எண்ணற்ற கீர்த்தனைகளில் மிகவும் பிரசித்தி பெற்றது பஞ்சரத்ன கீர்த்தனைகள். பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஸ்ரீ சத்குரு தியாகராஜரின் ஜெயந்தி விழாவையொட்டி அவர் பிறந்த இல்லத்தில் உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு அதிகாலை சிறப்பு அபிஷேக ஆராதனைகளும் மகா தீபாராதனையும் நடைபெற்றது. தொடர்ந்து சங்கீத மும்மூர்த்திகளில் ஒருவரான திருவாரூர் மேலவடம் போக்கி தெருவில் அமைந்துள்ள ஸ்ரீ முத்துசுவாமி தீட்சிதர் அவதார ஜென்ம பூமியில் இருநூறுக்கும் மேற்பட்ட கர்நாடக சங்கீத இசைக்கலைஞர்கள் அமர்ந்து ஸ்ரீ சத்குரு தியாகராஜர் இயற்றிய பிரசித்தி பெற்று பஞ்சரத்ன கீர்த்தனைகளும் மேலும் அவரது பல்வேறு சங்கீத கீர்த்தனைகளையும் பாடி இசை ஆராதனை செய்து ஸ்ரீ சத்குரு தியாகராஜரை மனமுருக வழிபட்டனர். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி நேதாஜி நகரில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ பாலநாகம்மாள் திருக்கோவில் சித்திரை திருவிழா மூன்று நாட்கள் திருவிழாவாக வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. திருவிழாவின் முதல் நாள் நிகழ்ச்சியாக புண்ணிய தலமான வைகை அணையிலிருந்து எடுத்து வரப்பட்ட புனித நீர் மூலம் கரகம் செய்யப்பட்டு கரகத்தின் மையத்தில் ஸ்ரீ பாலநாகம்மாள் அம்மன் முகம் பதிக்கப்பட்டு அலங்கார ஆராதனைகள் செய்யப்பட்டு பூஜிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அம்மன் கரகம் வீதி உலா வரும் விதமாக ஆண்டிப்பட்டி பேருந்து நிலையத்திலிருந்து நகரின் முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலமாக வந்து பின்னர் சன்னதியை அடையும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அப்போது ஏராளமான ஆண் பெண் பக்தர்கள் அருள் வந்து ஆடினர். இந்நிகழ்ச்சியில் சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் வட்டம் பொத்தானூர் மேற்கு வண்ணாந்துறையில் பச்சை மலையின் மேலுள்ள பால தண்டாயுதபாணி சுவாமிக்கு சித்திரை மாத வளர்ப்பிறை சஷ்டினை முன்னிட்டு பால், தயிர், இளநீர், தேன், பஞ்சாமிர்தம், அரிசி மாவு, மஞ்சள், விபூதி, சந்தனம் மற்றும் ஸ்வர்ண அபிஷேகம் செய்யப்பட்டு சிறப்பு அலங்காரத்துடன் மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் இப்பகுதியைச் சேர்ந்த பக்தர்கள் ஏராளமானோர் முருகப்பெருமானை வணங்கி சென்றனர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அடுத்து சிங்களாந்தபுரம் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ வேட்டைக்காரன் சுவாமி திருக்கோவில் கும்பாபிஷேக விழா சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக நேற்று விக்னேஸ்வர பூஜை, மகா கணபதி ஹோமம், காப்பு கட்டுதல், காவிரி தீர்த்தம் எடுத்து செல்லுதல் போன்ற நிகழ்வு நடைபெற்றது. தொடர்ந்து சிலைகள் கண் திறப்பு, மூலமந்திர ஹோமம், இரண்டாம் கால யாக பூஜை, மகா பூர்ணாகதி, தீபாராதனை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ கன்னிமார் சுவாமி, ஸ்ரீ வேட்டைக்காரன் சுவாமி, ஸ்ரீ பெரிய காண்டியம்மன், பாம்பாட்டி சித்தர், பெருமாள், கருப்பனார் போன்ற பரிவார தெய்வங்களுக்கு மகா கும்பாபிஷேக பெருவிழா சிறப்பாக நடைபெற்றது. இதில் ராசிபுரம் சுற்றுவட்டார பகுதி மற்றும் பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு கும்பாபிஷேக விழாவில் சுவாமியை வழிபட்டு சென்றனர். இந்த கும்பாபிஷேகத்தை ஸ்ரீவஸ்ரீ ஆர் ஸ்ரீதர சிவாச்சாரியார் நடத்தி வைத்தார். தொடர்ந்து பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. மரக்காணம் அருகே அனுமந்தை குப்பத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற எல்லையம்மன் காளியம்மன் கோவில்கள். இந்த கோவில்களுக்கான மகா கும்பாபிஷேக விழா நேற்று மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியை முன்னிட்டு கடந்த ஏழாம் தேதி முதல் கணபதி ஹோமம், கோபூஜை உள்ளிட்ட பல்வேறு சிறப்பு யாகங்களுடன் முதல் கால பூஜைகள் துவங்கியது. இந்த பூஜைகளை தொடர்ந்து இரண்டாம் கால, மூன்றாம் கால யாக பூஜைகளும் அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு பல்வேறு சிறப்பு அபிஷேகங்கள், ஆராதனைகள் நடைபெற்றது. இந்த யாகசாலை பூஜைகளை தொடர்ந்து ஐந்தாம் கால யாகம் மற்றும் சிறப்பு அபிஷேகங்கள் நடந்தது. இதுபோன்ற சிறப்பு யாகங்கள் மற்றும் பூஜைகளை தொடர்ந்து நேற்று காலை ஏழாம் கால யாக பூஜைகளுடன் கலசம் புறப்பாடு நிகழ்ச்சிகளை தொடர்ந்து எல்லையம்மன், காளியம்மன், விமான கோபுரம், விநாயகர், முருகர் உள்ளிட்ட கோவில்களுக்கான கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றும் மகா கும்பாபிஷேக நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் விழுப்புரம் மாவட்டம், புதுவை மாநிலம், செங்கல்பட்டு மாவட்டம், கடலூர் மாவட்டம், காஞ்சிபுரம் மாவட்டம், சென்னை உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இந்த மகா கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு சிறப்பான முறையில் அன்னதானமும் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் விழா குழுவினர் மற்றும் கிராம பொதுமக்கள் செய்திருந்தனர்.
விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் கிளியனூர் கிராமம் அருள்மிகு அக்கசிவ பாலசுந்தர விநாயகர் அருள்மிகு பூரணி புஷ்கலா சமேது ஸ்ரீ முத்து மண்டப அய்யனாரப்பன் திருக்கோவில் மகா கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு நேற்று மாலை ஆறு மணிக்கு அனுக்ஞை, விநாயகர் பூஜை, கணபதி ஹோமம், லக்ஷ்மி ஹோமம், நவக்கிரக ஹோமம், வாசு சாந்தி, மிருத்சங்கரகணம், அங்குரார்ப்பணம், ரக்ஷாபந்தனம், கலாகர்ஷணம், பிரவேச பலி, விசேஷ சாந்தி, கடஸ்தாபனம், முதல் கால யாக பூஜை ஆகியவை நடைபெற்றன. தொடர்ந்து பூர்ணாகதி செலுத்தி கற்பூர அரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து இன்று காலை ஐந்து மணிக்கு மேல் இரண்டாம் கால யாக பூஜை, ஹோமம் மற்றும் நாடி சந்தானம், ஸ்பர்சாகுதி, பிம்பசுத்தி, தத்துவார்ச்சனை ஆகியவை நடைபெற்றன. தொடர்ந்து யாக குண்டத்தில் மகா பூர்ணாகதி, கலசங்களுக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. மேலும் கிரக பிரித்தி, யாத்ரா தானம், கடம் புறப்பாடு நடைபெற்றது. தொடர்ந்து காலை ஆறு மணிக்கு மேல் ஏழு முப்பது மணிக்குள் அக்கசிவ பாலசுந்தர விநாயகர் கோவில் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து காலை ஒன்பது மணிக்கு மேல் பத்து முப்பது மணிக்குள் ஐயனார் கோவில் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. மேலும் மூலவர்களுக்கு பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர அரத்தி காண்பிக்கப்பட்டது. இதில் கிளியனூர் கிராம பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.